கல்யாணம் முடிஞ்ச கையோட சுரேகாவும் சுந்தரும் வீட்டுக்கு வந்தாங்க.
டேய் சுந்தர், பொண்ணை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போடா.
ம் சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் சுந்தர் சுரேகாவை அவன் ரூமுக்கு கூட்டிட்டு போனான். சுந்தர் தான் ரூமுக்கு போனதுக்கப்புறம் அவனுக்கு போட்டிருந்த பூ முக்காடை கழட்டினான். சுந்தர் சுரேகாவை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டான்.
ஆமா, யார் நீங்க? நீங்க ஏன் என் ரூம்ல இருக்கீங்க?
நான் தான் உங்க மனைவி.
என்னது, நீ என் மனைவியா? இருக்கவே முடியாது. என் பொண்டாட்டி ரொம்ப அழகா ஒல்லியா ஸ்லிம்மா இருப்பா.
இல்லைங்க, நான் தான் உங்க பொண்டாட்டி. நீங்க தான் என் கழுத்துல தாலி கட்டியிருக்கீங்க.
இருக்கவே முடியாது. நான் கட்டின தாலி கட்டின பொண்ணு வேற. மா, பாட்டி எங்க போனீங்க? இங்க வாங்க
அப்படின்னு சுந்தர் கத்திக்கிட்டே ஹாலுக்கு ஓடினான்.
என்னடா என்ன அப்படி கத்துற, என்னாச்சு?
அம்மா, நல்லா ஸ்லிம்மா அழகா என் பொண்டாட்டி இருக்க வேண்டிய இடத்துல ட்ரம் மாதிரி அவ அக்கா இருக்காமா.
டேய் டேய், தாலி கட்டின பொண்டாட்டிய ட்ரம்னு சொன்னீனா உன் கண்ணு போயிடும்டா.
இவங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப சுரேகா தங்கச்சி சும்மா அங்க வந்தா.
என்ன பாட்டி என்னாச்சு?
என்ன நீ வெளியே இருக்க? நீ தானே என் ரூம்ல இருக்கணும்.
மாமா மச்சினிச்சின்னு கிண்டல் பண்ணாதீங்க மாமா. உங்க ரூம்ல எங்க அக்கா தான் இருப்பா, நான் ஏன் இருக்கிறேன் மாமா?
மோசம், அநியாயம், எங்களை ஏமாத்திட்டாங்க பாட்டி. இவங்க நம்மள ஏமாத்திட்டாங்க பாட்டி.
டேய் டேய், அவங்கெல்லாம் யாரும் நம்மள மோசம் பண்ணல. நீ குண்டான பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறானா நீ கட்ட மாட்டேன்னு நாங்க தான் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சோம். நீ தாலி கட்டினது ஒல்லியா இருக்க சும்மா கழுத்துல இல்ல, குண்டா இருக்க சுரேகா கழுத்துல தான். சுரேகா தான் இனிமே உன் பொண்டாட்டி.
நோ, என்ன இப்படி ஏமாத்திட்டீங்க எல்லாரும் சேர்ந்து? நீங்க தான் என்ன பெத்தவங்களா? என்ன இப்படி ஏமாத்தி மோசம் பண்ணிட்டீங்க.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உன்னை பெத்தவங்க, அதுவும் நாங்க எல்லாரும் பெரியவங்க, உனக்கு என்ன பண்ணாலும் யோசிச்சு நல்லது தான் பண்ணுவோம். டேய் ஆமாடா, உங்க மாமனாரு ரொம்ப பணக்காரு. சின்ன பொண்ணை விட பெரிய பொண்ணு மேலதான் நிறைய சொத்து இருக்கான். உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு அதனாலதான் நாங்க எல்லாரும் இப்படி பண்ணோம்.
நீங்க எல்லாம் சேர்ந்து நான் கண்ட கனவு மேல நெருப்பள்ளி கொட்டிட்டீங்க.
டேய், நெருப்பும் இல்ல பருப்பும் இல்ல, போய் ஒழுங்கா அவ கூட குடும்பம் பண்ற வேலையை பாரு.
என்ன கிழவி, என்ன இவன் தாலி கட்டிட்டான், வாயை மூடிட்டு இனிமேல் இவ கூட குடும்பம் பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் என்னால முடியாது. என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னு நான் இப்பவே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றேன்.
ஹலோ மாமா, ஒரு நிமிஷம் நில்லுங்க. எங்க அக்காவை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு யாராலையும் முடியாது.
ஏன் முடியாது?
உங்களுக்கு விஷயம் தெரியாது போல இருக்கு. எங்க சித்தப்பா பையன் பெரிய போலீஸ் ஆபீசரு. நாங்கெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உங்க மேல பொய் கேஸை போட்டு உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க. ஜாக்கிரதையா இருங்க. எங்க அக்காவை பொண்டாட்டியா ஏத்துக்கிறத தவிர உங்களுக்கு வேற வழியே இல்ல.
ச்சீ, உங்களை எல்லாரும் நம்பி என் வாழ்க்கையே வீணடிச்சிட்டேன்.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல மாமா? ஒழுங்கா எங்க அக்கா கூட சேர்ந்து குடும்பம் பண்ற வழியை பாருங்க. நான் போயிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் சும்மா அங்கேருந்து கிளம்பிட்டா.
டேய் சுந்தர், முதல்ல பொறுமையா நான் சொல்றதை கேளு.
என்ன சொல்லி தொலை.
உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா நீ கண்டிப்பா விவாகரத்து கொடுத்துரு. ஆனா இப்ப இல்ல, உன் மச்சினிச்சிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் பொறுமையா அமைதியா இரு. ஆமாடா, உன் மச்சினிச்சி கல்யாணம் முடிஞ்ச கையோடைய உன் மாமனாரு யாருடைய சொத்தை அவங்கவுங்க பேருக்கு பிரிச்சு கொடுத்துருவாராம். அது வரைக்கும் கொஞ்ச நாள் அமைதியா இரு.
அதெல்லாம் நம்ப முடியாது. இதுக்கு மேல உங்க பேச்ச நான் நம்பவே மாட்டேன். இதுக்கு மேல திரும்ப ஏதாவது பிளான் பண்ணி என்ன மாட்டி விட தான் பாப்பீங்க. எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். இதுக்கு மேல நீங்க சொல்ற பேச்சு எதையுமே நான் கேட்கவே மாட்டேன்.
டேய், நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்டா. நீயே வர சொத்தை காலில் எட்டி உதைக்காத, கோடிக்கணக்கா சொத்து வரப்போகுது.
இல்ல இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேன்.
டேய், இது கண்ணி நீ ஒத்துக்கல, அப்புறம் நான் மருந்து குடிச்சு செத்துருவேன்.
முதல்ல அதை செய். எனக்கு பிடிச்சிருக்குது எல்லாம் என்னை விட்டு போயிடும்.
டேய், நான் சும்மா சாவ நினைச்சியா? என் சாவுக்கு காரணம் நீதானே, எழுதி வச்சுட்டு தான்டா சாவேன்.
அப்பனா செத்தும் என்னை சாவடிக்க போற.
அது இல்லடா முட்டாளு, நாங்க சொன்ன மாதிரி நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு நாங்க எல்லாரும் கூட இருந்து விவாகரத்துக்கு உதவி பண்ணுவோம்.
சரி சரி, உங்க பேச்சை நம்பி சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர வரைக்கும் நான் கொஞ்ச நாள் அமைதியா இருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் நான் சொல்ற மாதிரி தான் கேட்கணும்.
சரிடா சரிடா, இது வரைக்கும் நீ ஒத்துக்குனதே போதும்.
அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.